கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன் இருதயத்தை சந்தோஷப்படுத்துவார். எந்த ஒரு காரியத்தை நிமித்தமாய் உன் இருதயத்தை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, இன்னைக்கு உன் இருதயத்தை ஆண்டவர் சந்தோஷப்படுத்துவேன், உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன், உன் குடும்பத்தை சந்தோஷப்படுத்துவேன் என்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். நாள் வரைக்கும் வேதனையை உண்டாக்குகிற காரியமாக இருக்கலாம், இந்நாள் வரைக்கும் சில மனிதர்களுடைய மனக்கசப்பின் நிமித்தமாக இருக்கலாம், சில மனிதனுடைய வாக்குவாதங்கள், சண்டைகள், சில மனிதனுடைய விரோத செயல்கள், இது நிமித்தம் இருதயத்தை காயப்பட்டு போயிருக்கிற சகோதரனே சகோதரியே, உன்னை பார்த்து தான் என் தேவன் சொல்கிறார், இன்றைக்கு உன் இருதயத்தை நான் சந்தோஷப்படுத்துவேன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதம் எட்டாவது வசனம், கர்த்தருடைய நியாயங்களை செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. நம்முடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறது எது தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய கற்பனை. இந்த வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் உட்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையை உணவாக உட்கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய இருதயத்துடைய வேதனைகள் மாறும், இருதயத்துடைய கசப்புகள் மாறும், இருதயத்தில் இருக்கிறதான காயங்கள் மாறும், எல்லாவற்றையும் மாற்றுகிறது இந்த வேதம் என்பதாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? விளங்கி கொள்ள வேண்டும். அநேகர் வேதத்தை வாசிக்கிறதே கிடையாது. வேதத்தை வாசிக்காமல் ஏதோ ஒரு கடமைக்காக ஜெபிக்கிறது நிமித்தம்தான் ஏதோ நம்முடைய வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம், சந்தோஷம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம், சமாதானம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சில மனிதர்களை நினைத்து நாம் வேதனையோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறோம். சில மனிதர்களை மறக்கணுமா? சில மனிதர்கள் பேசின வார்த்தையை மறக்க வேண்டுமா? நான் சொல்லுகிறேன், வேதத்தை ஒவ்வொரு நாளும் தேடி வாசியுங்கள். வேதத்தின்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இருதயத்தை ஆண்டவர் சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த சங்கீதக்காரன் நான்காம் சங்கீதத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம், தானியம் திராட்சரசம் கா பெருகிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். எனக்கு அருமையானது என்னுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அதிக சந்தோஷத்தை தருகிறவர். அப்படி என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிற ஒரு பழக்கம் வேணும். அதிகாலையில் எழும்பி வேதத்தை வாசித்து தியானிக்கிற பழக்கம் வேணும். அதிகாலையில் எழுந்திரிச்ச உடனே செல்போன் பார்க்குறோம், அதிகாலையில் எழுந்திரிச்ச உடனே மற்ற இடத்துல பேசுகிறோம், அதிகாலையில் என்னென்ன காரியத்திலெல்லாமோ செய்கிறோம். ஆனால் வேதத்தை மறந்து விடுகிறோம். அதனால தான் உனக்கு சந்தோஷம் இல்லைன்னு பேசுகிறார். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் நீ வேச வேதத்தை வாசித்தாயா?
இந்த நாளில் நீ ஜெபித்தாயா என்பதை உன்னையே நீ ஆராய்ந்து பார். இந்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் நீ தியானிக்கும் பொழுது சொல்கிறேன், உன் இருதயத்தில் சந்தோஷம் நதியைப் போல ஆண்டவர் பெருக பண்ணுவார். நீ வாழ்ந்திருப்பாய், நீ சுகித்திருப்பாய், உன் காரியமெல்லாம் வாய்க்கும். ஜெபிப்போம். வானத்தையும் பூமி உண்டாக்குன சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளையுடைய இருதயத்தில் சந்தோஷத்தை தருவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் அப்படியே ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்ந்திருக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.